உணவால் வரும் கேடு, உணர்வால் வரும் கேடு, உடம்பால் வரும் கேடு. உடம்பு அற்புதமான தேகம் என்று அறிந்து கொண்டவன் கடவுள் தன்மை அடைவான். உடம்பை காமத்துக்கு விடாது பயன்படுத்தக்கூடாது. காமத்தை பயன்படுத்த வேறு pennuravu கொள்ள வேண்டும். ராமலிங்க சாமி சொல்வது போல் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தேக சம்பந்தம் வேண்டும். இல்லைன்னா உடம்பு கெட்டுவிடும். அது அது மலம், மும்மலம். ஆகவே குடும்பம் வேண்டும் அவனுக்கு. அப்போ மன ஆறுதல் ஆறுதல் அடைகிறான். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை pennuravu கொள்ள வேண்டும். அடிக்கடி pennuravu கொண்டு கொண்டவன் என்ன ஆகும் என்றால் உடம்பு வெகு விரைவில் உடம்பை இழந்து விடுவான். பசித்த பின் தான் உண்ண வேண்டும். சைவ உணவாக இருக்க வேண்டும். முன் உண்ட உணவு நன்றாக சிரித்ததா என்று ஆராய்ந்து பார்த்து உண்ண வேண்டும். பசித்த பின் உணவு வேண்டும். அப்போ ஆசனைக்கு ஏன்னா உணவுல வெறி பிடிச்சவனாக்க நாய் நான் உணவுல வெறி கொண்டாமாப்பா ஆன்னு அலையிறேன்டா. பசி நல்ல வைத்த உணவு இருக்கும்போதே உணவு சாப்பிட நினைக்கிறேன். மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போட்டு உண்ணா. மருந்தே தேவையில்லை நான் வள்ளுவேன். மருந்து தேவையில்லடா மகன் என்ன. மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு, யாக்குன உடம்பு, மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போட்டி உண்ணின். என்ன உணவு சாப்பிட வேண்டும்? இதனால் வரை என்ன உணவு பழக்கம்? எந்த உணவு சாப்பிட்ருக்கோம்? எந்த உணவு சாப்பிட்டா ஜீரணமாகும்? நன்றாக பசித்த பின் உண்ண வேண்டும். உணவு பழக்கம் மட்டும் உயர்ந்தது. மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாத உணவு. இதனால் வரணும் கோதுமை சாப்பிடாம கோதுமை சாப்பிடணும். ஒரு நாளைக்கு புரோட்டா சாப்பிடக்கூடாது. இரவு பன்னெண்டு மணிக்கு புரோட்டா சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. அது உணவு கேடு. அது நினச்சபடி சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. என்ன ஏன் நினச்சபடி எந்த நான் பாட்டை உள்ள புகுந்து விளாசுறேன். எந்த ஹோட்டலில் பார்த்தாலும் என்னை கூப்பிட்ற மாதிரி இருக்குது. ஏன்னா எந்த ஹோட்டலில் பார்த்தாலும் என்னை கூப்பிட்ற மாதிரி இருக்கு. நான் என்ன செய்யிட்டேன்? அங்கே இந்த பட்டசும் பாடு என்னை இழுக்குதுன்னா. அப்போ ஆசனை கேட்குறேன், உணவுல இருக்க வெறியே ஒளியிலையே, நான் என்ன செய்வேன்னா? உணவுல இருக்க நாட்டை ஒழியணும். பசித்தா சாப்பிடுங்க. உணவு பசித்தா சாப்பிடணும், பசித்தா சாப்பிடணும்.